naam tv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆங்கில இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். naam tv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naam tv முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. sabarimala சுவாமி ஐயப்பனின் திருவாபரண பெட்டிகள் மூன்று முழுவதும் சொக்கத்தங்கத்தில் ஆபரணங்கள், காலம் காலமாக காவலுக்கு வரும் கருடன். ஐயப்பனின் திருவாபரண பெட்டி ரகசியம் பற்றி அறிவோம். திருவாபரணங்களுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்ய கதையே உள்ளது. வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். sabarimala ஐயப்பன் கோவிலில் தற்போது இந்த ஆண்டிற்கான மண்டல பூஜை துவங்கியுள்ளது. பல லட்சம் ஐயப்ப பக்தர்கள் சரண்கோஷத்துடன் சுவாமி ஐயப்பனின் திருமுகம் காண sabarimala கோவிலுக்கு சென்ற வண்ணம் உள்ளார்கள். மண்டல பூஜைக்கு பின்னர் sabarimala யில் நடைபெறும் மகரவிளக்கு பூஜைதான் அந்த கோவிலில் நடைபெறும் உச்ச நிகழ்ச்சி என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மகரவிளக்கு பூஜை அன்று தங்ககவசத்தில் ஜொலிக்கும் ஐயப்பனை காண கண்கோடி வேண்டும். மகர ஜோதி அன்று மட்டும் பரிபூரண ஆபரண அலங்காரத்தில் ஐயன் மணிகண்டன் பக்தர்களுக்கு அற்புத காட்சி தருவார். sabarimala யில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே அவரது திருமேனியை ஆபரணங்கள் அலங்கரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவாபரணங்களுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்ய கதையே உள்ளது. பந்தள ராஜவம்சத்தில் பிறந்த swami ayyappan sabarimala யில் குடிகொண்ட பின்னர் ராஜகுடும்பத்தின் சார்பில் மணிகண்டனின் திருமேனிக்கான திருவாபரணங்களை பந்தளராஜா ராஜசேகரன் உருவாக்கினார். swami ayyappan ஆணையின்படி அந்த திருவாபரணங்களை ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே, அதுவும் sabarimala யில் மகரவிளக்கு பூஜை அன்று மட்டுமே அணிவிப்பது என்றும், அன்று பந்தள ராஜ குடும்பத்தின் சார்பில் வந்து தரிசிப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எடுக்கப்பட்ட அந்த முடிவின்படியே இன்று வரை thiruvabharanam சாற்றுதல் நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கிறது. sabarimala யில் மகரவிளக்கு பூஜைக்கு இரு நாட்களுக்கு முன்னதாக Pandalam அரண்மனையில் இருந்து sabarimala க்கு திருவாபரண ஊர்வலம் புறப்படும். இன்றளவில் எத்தனை வாகனங்கள் வந்துவிட்டாலும் இன்றும் கால்நடையாகவே தலையில் சுமந்தபடியே thiruvabharanam கொண்டு வரப்படுகிறது. thiruvabharanam ஊர்வலம் சுமார் எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் பாதயாத்திரையாக பாரம்பரிய பாதையில் sabarimala க்கு செல்கிறது. திருவாபரணங்கள் உள்ள மூன்று பெட்டிகளையும் தலையில் சுமந்து வருவது வழக்கம். திருவாபரண பெட்டியை சுமப்பது பரம்பரை பரம்பரையாக ஒரு சில குடும்பத்தினரால் மட்டுமே செய்யப்படுகிறது. தலையில் சுமந்து வரும் மூன்று பெட்டிகளில் முதல் பெட்டி திருவாபரணங்களைக் கொண்டது. அதில் சாஸ்தா கவசம், சுவாமி ஐயப்பனின் திருமேனியை அலங்கரிக்கும் தங்க கவசங்கள் சுவாமி ஐயப்பனின் சிலைக்கு பின்னால் இருக்கும். திருவாட்சி போன்ற சூரிய பெரிய கத்தி, சிறிய சுரிகை, சின்ன கத்தி, இரண்டு யானை சிலைகள், ஒரு புலி சிலை.
பூரண்கலா, புஷ்ப கலா திருவுருவங்கள், வெள்ளி கவசமிடப்பட்ட வலம்புரி சங்கு, பூத்தட்டு, நவரத்தின மோதிரம், சர்ப்பள்ளி மாலை, தங்க வில்வ மாலை, தங்க எருக்கம் பூமாலை, நவரத்தின மாலை ஆகிய சொக்கத் தங்கத்தால் ஆன பொருட்கள் இருக்கும். இரண்டாவது பெட்டியான அபிஷேக பெட்டியில் தங்கக்குடம், பூஜைக்கு உரிய பொருட்களும் இருக்கும். இந்த தங்கக்குடத்தில் தான் சுவாமி ஐயப்பனுக்கு அபிஷேகம் நடக்கும். மூன்றாவது பெட்டியான கொடி பெட்டியில் கொடி இருக்கும். இந்த மூன்று பெட்டிகளையும் தலையில் சுமந்து நடந்து வருபவர் இரு இரவுகள் மூன்று பகல்கள் நடந்து மூன்றாவது நாள் மாலையில் sabarimala வந்து சேர்கிறார்கள். இதில் முதல் பெட்டி மட்டுமே பதினெட்டு படி ஏறி சன்னிதானம் செல்லும். மற்ற இரு பெட்டிகளும் மாளிகைப்புறத்தம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படும். இந்த திருவாபரண ஊர்வலத்தில் பந்தள மன்னராக இருப்போர் வருவது இல்லை. அவர்களது குடும்பத்தின் சார்பாக ஒருவர் மட்டுமே கையில் வாள் ஏந்தி வருவார். பந்தள மன்னரின் மகனான swami ayyappan மன்னராக இருக்கும் தனது தந்தை வந்தால் எழுந்து நின்று விடுவாரா? அதனால் மன்னராக இருப்பவர் ஒரு சாமியை காண வருவது இல்லை என்றும் அரச குடும்பத்தை சார்ந்தவர் மட்டுமே வருவார்கள் என்று சொல்கிறார்கள். திருவாபரண பெட்டி ஊர்வலம் Pandalam அரண்மனையில் இருந்து புறப்படும் முன் வானில் கருடன் ஒன்று வட்டமிட்டும் கருடன் வந்து வட்டமிட்ட பின்னரே திருவாபரண பெட்டிகள் ஊர்வலம் தொடங்கும். swami ayyappan அரச வாழ்வை விட்டு sabarimala க்கு புறப்பட்ட போது பந்தள மன்னர் அவரை வேண்டிக் கொண்டாராம். கடும் காட்டுக்குள் swami ayyappan உள்ள இடத்தை கண்டறிய வழிகாட்ட வேண்டுமென கேட்டாராம். அப்போது கோவிலுக்கு செல்லும் பாதையை காட்ட வானில் கருடன் வரும் என்றும் swami ayyappan வரம் அளித்தாராம். இதனால் அன்று முதல் இன்று வரை திருவாபரண பெட்டி ஊர்வலத்தின் போது கருடன் வட்டமிட்டு வருவதை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுட்டிக்காட்டுகிறார்கள். இதேபோல திருவாபரண பெட்டி sabarimala யை அடைந்தவுடன் வானில் கருடன் தோன்றும் வழக்கம் இன்று வரை நடைபெறுகிறதா? இப்படி அதிசயங்களின் ஊற்றாக உள்ள திருவாபரணத்தில் இன்னொரு அதிசயமும் உள்ளது. திருவாபரணங்களில் ஒன்றான தங்க கவசத்தில் உள்ள ஐயப்பனின் திருமுகத்தில் முறுக்கிய மீசை இருக்கும். தங்ககவச கோலத்தில் சாஸ்தாவை தரிசித்த பக்தர்கள் இந்த அழகு கோலத்தை கண்டு மெய்மறந்து போவார்கள். ஆம், மகரவிளக்கு பூஜையின் போது பெருங்கூட்டம் கூடுமென்பதால் அன்று ஒரு சில நொடிகள் மட்டுமே சுவாமி ஐயப்பனின் திருமுகம் காணும் பாக்கியம் பெரும்பாலான பக்தர்களுக்கு கிடைக்குமாம். மற்றும் வானில் மகர நட்சத்திரம் தோன்றிய பின்பு மகர்ஜோதி தரிசனமும் நடக்கும். அந்த ஒற்றை நொடியே ஆயிரம் வரங்களை அள்ளித்தரும் என்பதால் அந்த நன்னாளில் தங்க ஆபரண கோலத்தில் ஐயப்பனின் அழகு முகம் காணவும் மகர்ஜோதி தரிசனம் கண்டும் ஐயப்ப பக்தர்கள் ஆண்டுதோறும் காத்திருக்கிறார்கள். அவர்களைப் போலவே மகரவிளக்கு பூஜை காலத்தில் மட்டுமே sabarimala க்கு பந்தள மன்னர் குடும்பத்தினரும் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய வருவார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இணைந்திருங்கள் naam tv முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மீண்டும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.